வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. Beo try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான டெய்லி நம்ம ஒரு சப்ஜெக்ட் கிளாஸ் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய வந்து தமிழ் சிலபஸ் லைனில் எட்டு தொகை அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த எட்டு தொகையிலிருந்து வருகிறது. நம்ம ஏற்கனவே 11 மேல்கணக்கு நூல்களை 10 பாட்டு எட்டு தொகையில் வரிசையாக வந்த வகையில் சங்க இலக்கியங்களில் நம்ம எட்டு தொகை நூல்களில் ஒவ்வொன்றும் வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நற்றிணை அப்படிங்கிறது வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அந்த எட்டு தொகை நூல்கள் என்னென்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கட்டறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திருந்த எட்டு தொகை நம்ம படிப்போம். அதாவது என்னன்னா, அந்த அடைமொழியோடு நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நமக்கு என்றைக்கும் நீங்கள் அதுவும் நமக்கு எக்ஸாம் கேள்விகளை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல நற்றிணை, வளமையும் வறுமையும், அதாவது வாழ்க்கை அப்படின்ற நாணயத்துடைய இரு பக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதெல்லாம் எதுக்காக அந்த புக்கில் கொடுத்துருக்க டைலாக் தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மைண்டில் வச்சுக்கோங்க. வறுமையில செம்மையாக வாழ, அதாவது வாழ்றதுக்கு அறிவுறுத்துறது கல்வி. அதாவது எப்படின்னா வறுமையில் எந்த ஒரு தவறும் செய்யாமல் நேர்மையாக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்துவது கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாண்பு இயல்பிலேயே கைகூடும். அதாவது வளமான மனையில் பிறந்த ஒரு பெண் ஒருத்தி கம்மியான குறைஞ்ச வளம் இருக்கக்கூடிய, அதாவது வசதி குறைவான ஒரு தலைவன் வீட்டில் போய் தன்னிலை மாறாமல் வறுமையிலையும் செம்மையாக வாழக்கூடிய அந்த காட்சியை படம் பிடிக்கிற மாதிரி நற்றிணையுடைய ஒரு பாடல் தான் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடலை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால். பிரசம் அப்படின்னா தேன், பிரசம் அப்படிங்கிறது தேன். பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதிர் பொற்களத்து ஒருகை ஏந்தி. விரி அதாவது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விரிகதிர் பொற்களத்து பொன்னாலான களம் அப்படின்னு ஒரு பாத்திரத்தால் ஒரு கை ஏந்தி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் தேன் கலந்த இனிய பால் உணவை ஒரு பொன்னாலான கல் அந்த தட்டில் போட்டு அந்த செவிலி தாயார் ஒரு கையில் ஏந்தி வருவாங்க. இது எங்கே, எந்த லொக்கேஷன், எந்த ஒரு சுச்சுவேஷனில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அதாவது ஒரு ஃபேமிலி மேன் இருக்காங்க. அந்த ஃபேமிலி மேனில் அந்த குடும்ப தலைவர் வந்து அந்த குடும்ப தலைவர்கிட்ட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மகளை வந்து அப்படி வளர்த்தோம், நம்ம மகள் வந்து கணவன் வீட்டில் போய் வாழும் பொழுது கணவன் வீட்டில் வந்து வறுமை இருக்குது, அந்த வறுமையிலும் நேர்மை தவறாமல் செம்மையாக வாழ சொல்லி யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகாக வாழுது. அதாவது சாப்பிட்ற சாப்பிட கூட 3 வேளைக்கும் கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. அதில் வறுமையில் இருக்கும்பொழுது என்ன கொஞ்சம் ஒரு வேலை கட்டாகும், அந்த மாதிரி நேரத்தில் கூட நம்ம மகள் நல்லா வாழ்க்கை வாழுது அப்படின்ற ஒரு கான்செப்டை மையமாக வச்சு தான் இந்த பாடலை பாடியிருப்பாங்க. சரி, அடுத்த பாருங்க. புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோள் உன்னை என் ஒக்குபு புடைப்ப தென்னீர். புடைப்ப சுற்றும், அதாவது இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த புடைத்தல் அப்படின்னா கோல் கொண்டு மிரட்டுதல். அந்த குழந்தை சாப்பிடல, சாப்பிடாதப்போ அந்த அவருடைய, அதாவது அந்த தலைவனுடைய மகள் குழந்தையா இருக்கும் பொழுது அது சாப்பிட மறுத்துரும். மறுக்கும் பொழுது குழந்தையில இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கலாம். அந்த புடைத்தல் அப்படின்ற பொருள் பார்த்தீங்கன்னா கோல் கொண்டு மிரட்டுதல். அது ஒரு தடி எடுத்து மிரட்டுறது. அந்த தடியோட எப்படி இருக்கும் அப்படின்னா, பூந்தலை சிறுகோள், பூக்களால் சுற்றப்பட்ட சிறுகோள்.
உன் என்று ஒக்குபோ படைப்ப தென்னீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, நம்ம மகளை சாப்பிட வைக்கிறதுக்காக ஒரு கையில் பூ சுத்தின ஒரு சின்ன கோலை வச்சிருக்கோம் அந்த செவிலித்தாய். செவிலித்தாய்னா அந்த குழந்தைய வளர்க்கறதுக்காக வாடகை தாய்மைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டுக்கு முற்றத்தில் பந்தலுக்கு கீழே இதை உண்பாயாக அப்படின்னு செல்லமாக அந்த கோலால் அடித்து வேண்டுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ செல்வாக்கு அந்த குழந்தை வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்க அப்பா அம்மா வீட்டில். ரைட் சார், இப்போ என்னன்னா புடைப்பின் சொட்டம் உன்னா ரைட். முத்தரி பொற்சிலம்பு ஒளிப்பதத்துற்று அரிநரை கூந்தர் செம்முது செவிலியர். இப்போ முத்தரி பொற்சிலத்து ஒலிப்பு கருத்துட்டு, அதாவது என்ன அரைநெறி கூந்தர் செம்முது செவிலியர், என்னுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, ஆனால் நம்ம மகளோ நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு மறுத்துட்டு முத்துப்பரல்கள் போட்ட பொற்சிலம்பு ஒலிக்க அங்கேயும் இங்கேயும் அந்த குழந்தை ஓடும். புரியுங்களா? அந்த குழந்தை ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லுவாங்க. அதாவது அரிநரை கூந்தர் செம்முது செவிலியர் பரியும் மெலிந்து ஒளிய வந்தர் ஓடி, புரியுங்களா? அங்கேயும் இங்கேயும் ஓடும். அதாவது பொருள் பார்த்தீங்கன்னா செவிலித்தாயர் அவளை பின்தொடர்ந்து முடியாமல் நட தளர்ந்து போய் நிற்பாங்க. அடுத்து பாருங்க, ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டு, இதுல இருந்து நமக்கு ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்ந்தன் கொள், யாண்டு உணர்ந்தனல் கொள். அதாவது இப்படிப்பட்ட விளையாட்டு பெண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகள் இவ எப்படி இப்போ இந்த மாதிரியெல்லாம் ஒரு அறிவையும் இல்லற நடைமுறையும் கத்துக்கிட்டா அப்படின்னு அந்த தலைவன் வந்து, அந்த குடும்ப தலைவன் வந்து அந்த தலைவி கேட்பாங்க. அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்ந்தன் கொள் கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன. கொழுநன் புரியுங்களா? இந்த வார்த்தை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கொழுநன் குடி அப்படின்னா கணவனுடைய வீடு. சரிங்களா? அதாவது கொண்ட கொழுநன் குடினன் கணவனுடைய வீடு, உற்றன கொடுத்த, புரியுங்களா? இங்க இருக்கிற கொழுநன் குடிவரன் உற்றன கொடுத்த தந்தை கொழுஞ்சேறு, கொழுஞ்சோறு. புரியுங்களா? இந்த இடத்துல பாருங்க, இந்த வார்த்தை வெரி இம்பார்ட்டன்ட். கொழுநன், கொழுஞ்சோறு, இந்த ரெண்டு வார்த்தைக்கு உண்டான மீனிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெரிய செல்வம். இந்த இடத்துல கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். சரிங்களா? அவங்க அப்பா அம்மா வீட்டில் கொடுத்தா கூட அதை வேணான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட வீட்டில் வந்து, அதாவது தான் மணந்து கொண்ட கணவன் வீட்டில் கிடைச்ச உணவை பற்றி நினச்சி பார்க்கல. புரியுங்களா? அந்த இடத்துல எவ்வளோ ஃபீல் பண்ணி அதை சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அடுத்து பாருங்க, ஒழுகு நீர் நுணங்கரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகையாலே. ஒழுகு நீர் நுணங்கல் போல, கரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகையாலே. மதுகை அப்படின்னா பெருமிதம். ஓடக்கூடிய நீர்ல இருக்கக்கூடிய அந்த நுண் மணல்கள்ல இடைவெளி இருக்கிற மாதிரி ஒரு பொழுது இடைவெளி விட்டு ஒரு பொழுது சாப்பிட்ற தன்மை, அந்த வன்மை பெற்று இருக்கால் இதுல என்ன வியப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலைவன் வந்து, அந்த குடும்ப தலைவன் வந்து இப்படி சொல்றதா இந்த பாடல் நமக்கு அமைஞ்சிருக்கும். இது ஆக்சுவலி இந்த பாடல் வந்து நமக்கு எங்கே கொடுக்கப்படும், நல்ல திணை அப்படின்னு சொல்லக்கூடிய அடைமொழியால் போற்றப்படக்கூடிய அந்த நற்றிணைக்கு உண்டான சிறப்பு பெயர்கள். இது 400 பாடல்கள் கொண்டது. 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்டது. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் விழுதி. இதோட கடவுள் வாழ்த்து பாடலை பாடினதாருன்னா பாரதம் பாடின பெருந்தேவனார். இந்த பாடலை பாடினது போதனார் அப்படின்னு சொல்லப்படுது. நற்றினுடைய பேரலை 12 அடிகள் தான். பட் இதில் விதிவிலக்கு என்ன பண்ணா 13 அடிகள் கொண்டதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அடுத்ததுவாக நம்ம குறுந்தொகை அப்படின்ற வரிகள்ல இருந்து நம்ம ஒரு சிலது பார்க்கலாம். குறுந்தொகை வரிகள் அப்படியே லைன்ல இருங்க. அப்புறம் பாடல். நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி களைய பெருங்கை வேழம் மென்சினையாம் அம் பொழிக்கும் அன்பின் தோழி அவர் சென்றாரே. பிடி பெண் யானை, வேழம் ஆண் யானை. ஸோ இந்த இடத்துல யானை வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன இவங்க இந்த பாடல் வரிகள் சொல்லிட்டுனா, இந்த குறுந்தொகை அப்படின்ற ஒரு நூல் எடுத்துட்டோம்னா நம்ம சிலபஸ் லைன் வரக்கூடியது இது ஒரு அக இலக்கிய நூல், சரிங்களா? நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லப்படுது. தலைவனை பிரிஞ்சு வாழக்கூடிய அந்த தலைவியோட துயரத்தை போக்குறதுக்காக தோழி ஆறுதல் சொல்ற மாதிரி அமைஞ்ச ஒரு பாடல் இதில் கொடுத்துருப்பாங்க. நசை, நசை பெரிது, நசை அப்படின்னா விருப்பம். நசை பெரிது உடையர் நல்கலும், நல்கல் அப்படின்னா வழங்குதல், வழங்குதல் கொடுத்தல் நம்ம சொல்றோம்ல, வழங்குதல், நல்குதல் அப்படின்னா வழங்குதல் அப்படின்னு சொல்லி சொல்றது. நசை பெரிது, நசைனா விருப்பம், நல்கலும், நல்கல் அப்படின்னா வழங்குதல் கொடுக்கறது, நல்குவர். பிடிபசி, பிடி அப்படின்னா பெண் யானை, பிடிபசி பெண் யானை இந்த இடத்துல இருக்கக்கூடியது. அதே மாதிரி வேளம்னா ஆண் யானை சொல்லப்படுது. இதையும் நல்லா தெரிஞ்சுக்கோ, யானைகளை பற்றி சொல்றது. பிடிபசி கலைய பெருங்கை, வேளம்னா ஆண் யானை. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, தோழி தலைவிகிட்ட வந்துட்டு, தலைவிகிட்ட தலைவன் தான் பிரிஞ்சு போயிட்டார் இல்லைங்களா? அப்போ தலைவிகிட்ட ஆறுதல் சொல்றாங்க. என்னன்னா, தலைவன் உங்ககிட்ட ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடியவன் தான், அவன் மறுபடியும் வந்து உங்ககிட்ட அன்பாக இருப்பான், நீ கவலைப்படாத அப்படிங்கிற வார்த்தைகளை கொண்டு வராங்க. அதாவது பொருள் சம்பாதிக்கிறதுக்காக பிரிஞ்சு போயிட்டு இருக்கக்கூடிய வழியில பிடி பசி, அதாவது பெண் யானை வந்து பசியாக இருக்கும். அந்த மாதிரி இவர் அந்த தலைவன் போயிட்டு இருக்காரு, அந்த வழியில பெண் யானையோட பசியை போக்குறதுக்காக பெரிய கைகள் இருக்கக்கூடிய அந்த ஆண் யானை அதோடைய பசி நீக்கும். அது எப்படின்னா அடுத்த வரிகளை பாருங்க. மென் சினை யா அம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆரே. வழி, ஆரேனா வழி. மென்சினை யாம், யானா ஒரு வகை யாக்கை, அது யாக்கைன்னு சொல்றதை விட யா ஒரு வகையான மரம், அதாவது பாலை நிலத்தில் வரக்கூடிய ஒரு மரம். பொழிக்கும், பொழிக்கும்னு உரிக்கும். அன்பின் தோழி சென்ற ஆறே, ஆறின வழி பாதை. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, மெல்லிய கிளைகள் இருக்கக்கூடிய யா மரத்துடைய பட்டையை உரிச்சு அதில் இருக்கக்கூடிய நீரை குடிக்க சொல்லி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் ஒரு ஆண் யானை தன் பெண் யானையை குடிக்க சொல்லி சொல்லும். புரியுங்களா? அந்த காட்சியை தலைவன் கூட பார்த்துருப்பான். அந்த காட்சி உடனே உன்னோட ஞாபகம் தான், உன்னை நினைவுபடுத்துகிற மாதிரி இருந்திருக்கும். அதனால் அவன் வேகமாக உன்னை தேடி வருவான். அதனால் நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, don't worry, be happy அப்படின்னு அந்த தோழி வந்து தலைவிகிட்ட ஆறுதல் சொல்கிறதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த நூலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, 8 தொகை நூல்களில் ஒன்று குறுத்தொகை, குறுந்தொகை. இது கடவுள் வாழ்த்து நீங்களாக 401 பாடல்கள் கொண்டது, 401. இந்த பாடல் அடிவரைகள்னா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அதில் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. இதனுடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா 4 to அதாவது 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, 1915 சௌரி பெருமாள் அரங்கனார் முத முதல் இந்த நூலை பதிப்பிச்சார். இந்த பாடலுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாலைபாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சேரமரபை சேர்ந்த ஒரு மன்னர் தான். கலித்தொகையில் பாலைத்தனையை பாடினதுனால பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற பேர் இவருக்கு வந்திருக்கும். சரி, இன்றைக்கி நம்ம பார்த்தது இந்த 2 பாடல்கள். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள் வந்து நிறைய இருக்குது. அதை நம்ம வரிசை ஆர்டர் வைஸ் படி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.